செருப்பு எடுத்து அடிப்பேன் அவன்.
ஆத்தாடி ஆத்தா.
சவர்மா கிடையாது உள்ள.
இங்க வா, ஒரு கடி தான் கடிப்பேன், இங்க வா.
அப்பா
வேண்டாம்.
என்னது? ஐயோ,
இங்க வா.
இதே இடம் தான்,
அதே இடம்தான்ப்பா.
இல்ல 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 இல்லை இல்லை இல்லை.
அதேதான் அதே.
கிரில்லு
சை.
ஒரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நான்.
நான் லாஸ்ட் வாய் தரேன்.
லாஸ்ட் நல்லா இருக்காது.
லாஸ்ட் வாய் சூப்பரா இருக்கும். மைனஸ் தான்.
தம்பி முதல் வாய் வச்சாதான் அக்கா சாப்பிடணும்.
வாய்ப்பே இல்ல. ஆஹா, அப்படிலாம் முடியாது.
இல்ல எச்சு தூப்பி விட்டுருவேன், வந்து எச்சு தூப்பி விட்டுருவேன்.
என் புருஷன் மொதல் வாய் வச்சாலும் சாப்பிடணும். அவங்க என் புருஷன்.
நான் தம்பி
ஒரு கடி கடி.
நான் ஒரு கடி தான். இங்க வா, ஒரு கடி தான் கடிப்பேன், இங்க வா.
சவர்மா கிடையாது உள்ள. அப்பா
வேண்டாம்.
என்னது? இலை மட்டும் தான் இருக்கு, காட்டு பேப்பர் மட்டும் தான் இருக்கு. கையை நீட்டி இப்படி பண்ணிட்டேன்.
ஒரு கடி தான் கடிச்சேன்.
குடும்பமாக கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோம் தானே யோசிக்கிறீங்க. போக போக சொல்கிறேன்.
நிறைய பத்தியா?
வரையன் கூட வந்திருக்கியா?
இந்த விலாகும் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா, வழக்கம் போல் உங்களுக்கு தெரியும், கல்யாண வேலைகள் போயிட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ வந்து டெய்லி ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஷூட் பண்ணி டெய்லி எடிட் பண்ணி டெய்லி அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறதுனால
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
மற்ற வீடியோஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியலை. அதனால டிலே ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. இது வந்து நம்ம கரூர் போன விலாக்.
வேண்டாம்.
என்ன என்ன ஆச்சு?
ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரே கலர்ல போட்டிருக்காங்க.
ஏய் திருப்ப இருக்குங்கண்ணா.
காணிக்கு ரெண்டு சவர்மான்னு கேட்க மாட்டேங்கிறானே.
சரி, ஒண்ணு பாதி பாதி கட் ஆஃப் எடுத்துக்கலாம்.
வாய்ப்பே இல்ல சுதனே.
ஏய், எனி இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க, நான் வந்திருக்கேன் புதுசா.
வெயிட் பண்ணி. அப்படியா?
போடாங்க.
சாப்பிட வந்திருக்கோம் எல்லாரும். எங்க போறோன்ற இன்ட்ரோவே நம்ம இன்னும் கொடுக்கலையே.
எங்க போறோன்றத பொறுத்திருந்து பாருங்க.
சுதன் வந்திருக்கான். நிறைய பேர் சுதனை கேட்டீங்கல்ல.
சந்து புந்து இல்ல.
நாங்க வந்து இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்க போறோம்? சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக இப்போ காருக்கு போயிட்டு இருக்கோம். நாங்கள் எங்க போறோன்றத இந்த vlog வரைக்கும் இந்த vlogல எண்டு வரைக்கும் பாருங்க.
வளராத.
சுதன் செருப்பு எடுத்து அடிப்பேன். அவன் சுதன் தான் இவ்வளவு லேட் ஆக்கிறது. ஆஹா,
சுதன் வரவே இல்லை கடைசி.
என்ன சுதன் மேல மட்டும் எல்லாருக்கும் ஒரு கண்ணு.
வரவே இல்லை.
இப்போ அவரை நான் தூத்துக்குடி போய் கூப்பிட்டு போகணும். சுதன் இப்போ தூத்துக்குடி போறோம்ல, போயிட்டு அப்படியே தூக்கி போட்டு வரோம். அவன் வந்தா பார்ப்போம், இல்லைன்னா அப்படியே கிளம்பிடுவோம். நாங்க இப்போ நாங்கள் ஆல்ரெடி 5 பேர் இருக்கோம். அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கோம் சுதனை கூப்பிடுறதுக்கு. நீ ஏதாவது ஃப்ளைட் டிக்கெட் போட்டு விடப்போ அவனுக்கு. அவனுக்கு ஏதாவது ஃப்ளைட் டிக்கெட் போட்டு விடப்போ இருந்தா போட்டுருவ.
நம்ம இப்போ எந்த இடத்துக்கிட்ட வரைக்கும் வந்திருக்கோம்?
நம்ம இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம்னா திண்டுக்கல்ல இருக்கோம்.
கரெக்டாக திண்டுக்கல் வந்தாச்சு. ஆனா நாங்க எங்க போறோம்னு இன்னும் சொல்லவே இல்லைல்ல.
நான் stop
சொல்லுவோம். அங்க போனதுக்கப்புறம் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
driving 200 kilometers non stop driving. Grill
சை எனக்கும் மணிக்கும். சை
பார்த்தா இப்போ பாரு மணியை பாரு, 2:30 மணிக்கு
எத்தனை மணிக்கு வாங்கினது?
ஊர்காட்டு வழியில் தான் கறியை வாங்கி வச்சுட்டு சுத்திட்டு வந்தாச்சு.
ஒரு மனுஷன் பாரு, ஒரு பேர் என்னது கிரில்லு, 2 டீ, ஒரு ஃபேண்டா,
அதெல்லாம் யாரோ.
3 டீ ஒரு ஃபேண்டா.
எதுக்கு நம்பி இவ்வளோ சாப்பிட்றோம்னா நேராக ரூமுக்கு தான் போகிறோம். போய் பாத்ரூமில் உட்காந்துருவோம்.
கேட்டை மூடி வச்சுட்டு இருக்கானுங்க.
I love chicken salt.
அப்பா உள்ள எப்படி இருக்கு பாரு.
டிகே ரெசார்ட் சும்மா விட்டுங்க, எல்லாம் நம்ம இடம் தான்.
சனியனுங்க.
அம்மா எவ்வளோ நாள் ஆச்சு நாங்க பார்த்து? ஆமா, எவ்வளோ நாள் ஆச்சு?
எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நாடி.
அப்படியே இருக்காங்க.
ஆஹா, ஹாய்.
வானவில்லை வந்தது என்ன போது?
இந்த வானவில வச்சுட்டு எவ்வளவு கட்டி பிடிக்க போகுது.
போன் பண்ணா எடுத்தியா நீ?
எல்லாம் வெள்ளையா இருக்கீங்க, வெள்ளை சட்டையை போட்டு நின்று
போன் பண்ணா எடுத்தியா நீ? இப்போ
பேசிக்கிட்டு இருந்தேன். அதான் இவனை பண்ண சொன்னேன் நான். இவனுக்கு பண்ணியா நீ?
உனக்கு கால் வந்துச்சா? காலே வரலையே உனக்கு.
கால் வந்தது, கால் வந்தது எனக்கு.
நாங்க அங்க வேற முள்ளெல்லாம் போட்டுச்சுன்னா ஏதோ மர்டர் பிளான் பண்ணிட்டாங்க.
பீதி ஆயிட்டோம்.
அதனாலதான் இவனுக்கு பண்ண சொன்னேன் நான். திரும்பின உடனே வேலி.
ஸ்கெட்ச் போட்டாங்க.
அவ்வளவுதான்.
சரி ஓகே போலாம்.
அடி மேளத்தை.
அவ்வளவுதான்.
சூப்பரா இருக்குங்க லைட்டிங்கு.
நல்லா இருக்குங்களா இடம்? சூப்பரா இருக்குமே.
நாங்க எல்சிலாம் எடுத்துட்டு வந்தோங்க, லைட்டிங் இருக்காதுன்னு நினைச்சு.
அவ்வளவுதான், இங்கெல்லாம் வச்சு பண்ணா சூப்பரா இருக்கும்.
ஆமா.
மகாராணி வருக வருக. ஆஹா
அடடா
அண்ணே, நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பாத்ரூம் கூட்டு போறோம்.
அடடா,
பீஸ்ஃபுல்லான இடமே பாத்ரூம் தான்.
வண்டர்ஃபுல். சுதன் வரமாட்டானே வெளியே.
நைஸ் தான்.
The next day.
First நாங்கள் சதீசனா ஃபங்க்ஷனுக்கு போன உடனே அவங்க வந்து ஒரு ரெசார்ட் புக் பண்ணி வச்சுருந்தாங்க எங்களுக்காக. ஸோ அந்த ரெசார்ட்டுக்கு போயிருந்தோம். ரெசார்ட் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஆம்பியன்ஸ் பார்க்கும்போது ஐயோ ரீல்ஸ் எடுக்கணும், ஐயோ vlog எடுக்கணும் அப்படின்னு தோன்ற மாதிரி இருந்துச்சு.
ஒரு முங்கு போட்டிங்க போலியே.
இல்ல இல்ல,
மறைந்திருந்து பார்க்கும்.
யார்கிட்ட
பக்கத்து வீட்டுக்காரங்க. எந்திரிக்கவே இல்லையா அவன்? செல்வா, செல்வா எந்திரி செல்வா.
செல்வமணிகண்டன்
rasigan channel சார்பாக வந்திருக்கிறோம். நீங்கள் இன்னும் டிலே பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களால தான் டிலே.
அங்க அவன் சட்டியோட போயிட்டு இருக்கிறான். அவன் வீட்டு போ.
போயிட்டானா? Censored. Paste paste paste. என்ன வேணும்? அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வேண்டியதானே வீட்டிலேருந்து. பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் வெறும் பிரச்சனை இப்போ.
முக்கியமாக ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு. ஸ்விம்மிங் பூலில்
இப்போ நாங்கள் பேஸ்ட்டை தேடி போய்கிட்டு இருக்கோம்.
ஜாலியாக ஒரு ஆட்டம் போட்டோம். மொத்தத்தில் எப்பவும் போல் இந்த டைமும் சிறப்பாக கவனிச்சுக்கிட்டாங்க.
வாங்க ப்ரோ. Swimming pool.
நான் ஒருத்தர் இருக்கிறாரு. நான் ரெண்டு பீஸ் வச்சிருக்கேன். நான் தண்ணி கேட்கல,
இங்க பாரு,
தண்ணி கேட்கலப்பா எதுக்குமே. இப்பதான் பிஞ்சு,
கை இவ்வளோதான் வளரும்.
இவ்வளவுதான் வளரும். இப்போதைக்கு தான் வளரும்.
முதல்ல உண்றது மட்டும்தான் கொஞ்சம்.
இது வேற எரியுமே.
சும்மா தான் தெளிச்சா.
நீ உங்க நகம் பட்டுச்சா இல்ல வேற ஏதாவது தெரியல. இங்க பாரு.
ஃபுல் நகை இருக்கேன் என்கிட்ட.
ஓ கைய பாரு.
குதி, நீயே குதிச்சிரு.
ஐயா வாங்க விளையாடலாம் கொஞ்ச நேரம்.
நான்லாம் வரல, அவ்வளவுதான்.
ஏன்?
பேஸ்டையும் கடணுமா? ஐயோ
எனக்கு ஒரு ஃபோன் போட்டு கொடுங்க சாமி, ஒரு எழுதிருங்க சாமி.
யாருக்கு? உங்க எங்க நம்பர் கொடுக்கவா?
உங்கள் நம்பர் இல்லை, ஏதோ ஒரு நம்பர் இருக்குது, அதை நான் எழுதுனா போதும்.
ஆ, ஏதோ ஒரு நம்பர் கொடுத்து நான் என்ன பண்றது?
நான் எனக்கு வேணுமென்ற என் பிள்ளை கொடுத்துருக்குது.
ஆ,
இந்த தம்பி நம்பர் எனக்கு வேணும்.
திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இந்த பக்கம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ.
ஃபைனலி பேஸ்ட்டை கண்டுபிடிச்சிட்டோம்.
இந்தா சார்,
குளிச்சு முடிச்சாச்சு. நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு? நான் கிளம்பிட்டேன், கிளம்பிட்டோம்.
நான் சொன்னேன்ல, டீம்லயே ராஜேஷ் அத்தான் தான் ரொம்ப பிரைட்டா தெரிஞ்சாங்க.
இப்போ பார்த்து கட் பண்ணிட்டேன். என்ன சொன்னீங்க நீ? கரூரில் நமக்கு அன்பான உள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னு நான் முன்னாடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அதில் ஒரு அன்பு உள்ளம் தான் சதீஷ் அண்ணன். நம்ம எப்போ கரூர் போனாலும் நம்மளை வரவேற்கக்கூடிய முக்கியமான அண்ணன் பார்த்தீங்கன்னா சதீஷ் அண்ணன் ஒருத்தர். ஸோ சதீஷ் அண்ணன் வந்து இப்போது ஒரு பெரிய கார் ஆட்டோமொபைல் ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதாவது கார் சம்மந்தமாக A to Z அங்கே இருக்கும். நீங்கள் ஒரு கார் பிரியராக இருந்தால் காரை பயங்கரமாக மாடிஃபை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, முக்கியமாக நீங்கள் கரூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு கரூர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரே ஒரு டைம் அங்கே போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை, நம்ம அண்ணன் ஒருத்தர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதுவும் கரூர்லேயே பெரிய ஷோரூமாக ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதனால இதை வந்து உங்கள்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அண்ணன் வந்து தொழிலில் இப்போ அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. ஸோ அவருக்கு விஷ் பண்ணுறதுக்காகவும் நம்மளையும் மதித்து கூப்பிட்டுருக்காங்கல்ல, அதுக்காகவும் நாங்கள் எல்லாம் கிளம்பி போனோம். ஓகே, ஒத்துக்கிறேன், உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அங்கே போனால் தரமாக சாப்பாடு கிடைக்கும், அதனாலேயும் ஒரு காரணம் தான். ஸோ நாங்கள் எல்லாம் கிளம்பி போயிட்டோம். இன்னொன்று அண்ணனோட ஃபேமிலி எல்லாமே நம்ம ஃபேமிலி மாதிரி. நம்ம வீட்டில் என்ன ஃபங்க்ஷனாலும் கண்டிப்பாக அண்ணனை இன்வைட் பண்ணுவேன். அதே மாதிரி அண்ணன் வீட்டில், அண்ணன் தொழிலில், கரூரில் என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அண்ணனும் கூப்பிட்டுருவாரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். சதீஷ் அண்ணன் மட்டும் இல்லாமல் வசந்த் அண்ணன், பிரவீன் அண்ணன், இப்படி அங்கே வந்து நமக்கு நிறைய அண்ணன்மார்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் பேரையும் சொன்னால் லிஸ்ட்டு பெருசாக போகும். எல்லா அண்ணன்மாரும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக நம்மளை ட்ரீட் பண்ணக்கூடியவங்க. நமக்கு வந்து எப்பவுமே ஒரு பெரிய மனுஷங்கள்ட்ட பழகுறதுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா பெரிய மனுஷங்கனாலே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கண்ணோட்டங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் எனக்கு தவிடுபடியாக நொடுங்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில மனுஷங்களை மீட் பண்ணதுனால தான். ஆமாம், நாங்கள் பெரிய மனுஷங்க தான், ஆனால் எல்லா பெரிய மனுஷங்களையும் மாதிரி இல்லை அப்படின்னு நிறைய விஷயத்தில் காட்டியிருக்காங்க. நம்மளை நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் அவங்க ஃபேமிலியில் ஒருத்தராகவே ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். இவங்களை பற்றி சொன்னால் இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போவேன், சின்னதாக முடிச்சுக்கலாம். ஸோ நாங்கள் வந்து அதுக்காக போயிருந்தோம். அந்த கார் ஷோரூமை ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்காக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அவர் வந்து நான் ஃபஸ்ட்டு எனக்கு அவரை பற்றிலாம் பெருசாக தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த ஃபங்க்ஷன் போனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் வந்து எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்தார் இல்லையா, அந்த ஃபங்க்ஷன் வந்து அவரோட ஸ்கெடியூல் படி ஒரு 42வது ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு டேட்ல மட்டுமே 100 ஃபங்க்ஷனுக்கு மேலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஸ்கெடியூல் காமிச்சாங்க. நான் அரண்டுட்டேன், எப்படா ஒரே நாளில் ஒரு மனுஷனால 100 ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு தோணுச்சு. நம்மளுக்கு வந்து இந்த கட்சி இது விஷயங்கள்லாம் அவ்வளோவா இன்வால்மெண்ட் கிடையாது. இன்னொன்று டிஎம்கே சைட்லையும் நமக்கு பெருசாக ஈடுபாடு கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எந்த கட்சி சார்பாகவும் கிடையாது. அதனால நான் இப்போ அவரை ப்ரைஸ் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறலாம் இல்லை, ஒரு ஆச்சரியமான விஷயத்தை மட்டும் தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யார் இன்விடேஷன் வச்சாலும் போயிடுவாங்க, போய் பார்த்துட்டு வந்துருவாங்க. அன்னைக்கு டேட்டில் போக முடியாதுனாலும் நெக்ஸ்ட் டே இல்லை அடுத்த டேல போய் பார்த்துட்டு வந்துருவாங்க அப்படிங்கலாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டேன். எப்படி 100 ஃபங்க்ஷன் எப்படி அட்டன் பண்ண முடியும் ஒரே நாளில் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம ஃபங்க்ஷன் வருவாரா மாட்டாரான்ற டபுள் மைண்ட்லேயே இருந்தோம். நான் மட்டும் இல்லாமல் சதீசனாக்குமே அந்த டவுட் இருந்துச்சு. அதனால தான் அவர் ஒரு மாதிரி பரபரப்பாகவே அங்கே சுற்றிட்டு இருந்தார். ஆனால் ஒரு வழியாக கரெக்டாக டைமுக்கு சொன்ன டைம் ரொம்ப சிம்பிளாக வந்தாங்க. வந்துட்டு விஷ் பண்ணாங்க, அவரால் முடிஞ்சதை செஞ்சாங்க, உடனே கிளம்பிட்டாங்க அடுத்த ஃபங்க்ஷனுக்கு. அப்போதான் புரிஞ்சிச்சு, வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓ, அப்படி 10 10 நிமிஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் எல்லா இடத்துக்கும் போக முடியும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்தது ஒன்று இன்னொரு விஷயமும் நோட் பண்ணோம். கரூர் ஃபுல்லாகவே இந்த ஃபங்க்ஷனுக்கு வராங்க, கல்யாண வீட்டுக்கு வராங்க. கல்யாணமே ஒரு 4 கல்யாணம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி எல்லா ஃபங்க்ஷன்லையுமே அவரோட பேனர் இருந்துச்சு, அவர் வராருன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு. சரி ஓகே, இன்னும் இதுக்கு மேலே நிறைய பேசணும்னா ஏற்கனவே அந்த கட்சி இந்த கட்சின்னு நம்மள சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ டிஎம்கே கட்சி தான் இவன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்னும் இன்னும் என்னென்னலாமோ டைலாக் உண்டு எல்லாம் சொல்லிடுவாங்க. வேண்டாம். அண்ட் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணிக்கிறேன், ஒரு மனுஷன் இத்தனை ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறாருன்றது ஆச்சரியமாக இருந்ததுனால மட்டும் தான் சொல்கிறேனே தவிர இவர் இந்த கட்சிக்காரர் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. ஸோ தயவு செஞ்சு அப்படி புரிஞ்சுக்க வேணாம். சரி, நம்ம சதீசனாக்கு வருவோம். ஸோ அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் சதீசனா மூஞ்சில ஒரு கலையே இருந்துச்சு. அதை தாண்டி சதீசனாவை தாண்டி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி நம்ம பிரவீன் அண்ணாவாக இருக்கட்டும், வசந்த அண்ணாவாக இருக்கட்டும், அவங்க எல்லாரையும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அவங்களோட நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம், நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டோம். முக்கியமாக நம்ம கல்யாணத்துக்கு எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டோம். எல்லாரும் நம்ம கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறேன் எத்தனை பேர் சொன்ன வாக்கு காப்பாத்துறாங்கன்னு சொல்லி. ஓகே, அப்புறம் இப்படியாக அன்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து ஒரு மாதிரி ரொம்ப கிராண்டாக செம்மையாக நடந்து முடிஞ்சிச்சு. நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த தருணம் வந்து
கரூர் மண்பானை சமையல்
வந்துட்டோம். ஏய், இதே இடம் தான்.
அதே இடம்தான்ப்பா.
இல்ல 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 இல்லை இல்லை இல்லை, அது அவுட்ரு.
அதேதான் அதேதான், இல்ல அதேதான் அதேதான் சுதுனு.
இல்ல, அது இல்ல, அது இல்லை,
இப்ப போன உடனே ரெண்டு ராஜபாளையம் நாய் இருக்கும் பாரு, அதாங்க
அது இல்ல, அது இல்ல.
சாப்பாடு தான். இதை ஓப்பனாக ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா அங்கே வந்து காட்டுக்கறி விருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஓ, அந்த சாப்பாடுக்குனாலும் அடிக்ட்டுனா அடிக்ட்டு, அப்படி ஒரு அடிக்ட். ஏன்னா அங்கே சமைக்கிற விதமே வித்தியாசமாக இருக்கும். ஆல்ரெடி ராஜேஷோட விலாகில் பார்த்துருப்பீங்க. டீட்டெயிலாக பார்க்கணுன்னா ராஜேஷோட விலாகில் பாருங்கள். ராஜேஷ் மகிழினின்ற சேனலில் இருக்கும். அவ்வளோ டீட்டெயிலாக போட்டிருப்பான். அதில் டீட்டெயிலாக போட்டிருப்பான். நான் சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன். அங்கே வந்து நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் ஆர்டர் எடுத்து அதுக்கப்புறமா கோழியெல்லாம் அப்போ அதுக்கப்புறம் தான் சமைக்கவே ஆரம்பிப்பாங்க. அங்கே தயிர்னு ஒன்று வைப்பாங்க.
ரசம், அதுக்குள்ள நம்ம தயிர் வந்துருச்சு. தயிர் தான் ஹைலைட். நீங்க எதிர்பார்த்து கொண்டு இந்த தயிர் வந்துட்டு களம் 8ல தயிரை போட்டு துவைச்சிக்கிட்டு இருக்காங்க.
நான்லாம் வந்து உண்மையான ரிவ்யூ தான் கொடுப்பேன், பொய்யான ரிவ்யூ.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, இங்க வந்துட்டான் பாரு. நம்ம வீட்டுல இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து சில்லுன்னு இருக்கும்.
மேலே ஊற்றி சாப்பிட்றது தானே.
அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தயிர் உண்மையாக உடம்புக்கே ஒத்துக்காது. ஆனால் அங்கே தயிர் சாப்பிட்னா மட்டும் நான் ரெடியாக இருப்பேன். தயிர் அங்கேயும் உடம்புக்கும் ஒத்துக்கும். முக்கியமான விஷயம், அங்கே எவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உடனே ஜீரணமாயிருது. அதுதான் ஆச்சரியமாக இருந்துச்சு.
எங்கள்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டாங்க எங்க இருக்கு இடம் எங்க இருக்கு. நிறைய பேர் தெரியவும் செஞ்சிருக்குது.
நான் பெருசாக பப்ளிசிட்டி பண்ணிக்கிறது இல்லை.
இப்ப காமிச்சிரு, பப்ளிசிட்டி பண்ணிடுவோம் நம்ம,
ஹாய்.
இனிமேல் வந்துருவாங்க.
அன்றைக்கி டே ஃபுல்லாக சூப்பராக போச்சு. ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு கவலை மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னென்னா பிரவீன் அண்ணாவோட குழந்தைங்கள நாங்கள் பார்க்கல. அது மட்டும் ஒரு மாதிரி கவலையாகவே இருந்துச்சு. வீட்டுக்கு போய் பார்த்துடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் எங்களுக்கு மறுநாள் ராமேஸ்வரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஆட்டோக்காரன் அண்ணன் இருக்கார்ல, நம்ம தீபக் அண்ணன், ஆட்டோக்காரன் யூடியூப் சேனலை சேர்ந்த நம்ம தீபக் அண்ணாக்கு வந்து மேரேஜ். ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் டே அங்கே இருந்தே ஆகணும். அதனால் அங்கேருந்து நைட்டே கிளம்ப வேண்டியதாக போச்சு. ஆனால் இது மட்டும் ஒரு மாதிரி மனசுக்குள்ளே ஐயோ குழந்தைங்கள பார்க்கவே இல்லையே அப்படின்னு தோணிட்டே இருந்துச்சு. முக்கியமாக குழந்தைங்க வந்து ட்வின்ஸ் இல்லை, அதனால தனா வந்து பார்க்கணும் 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 பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தா, ஆசைப்பட்டே இருந்தா. அது மட்டும் முடியாமையே போகுதேன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அண்ணன் சர்ப்ரைஸாக குழந்தைய கூட்டிட்டு வந்துட்டாங்க பைக்லேயே. அண்ணி, குழந்தைங்க, அண்ணன் 4 பேருமே பைக்ல வந்துட்டாங்க. ஆச்சரியமா ஆயிடுச்சு. அப்புறம் ரொம்ப நேரமா குழந்தைங்களோட விளையாடிட்டு இருந்தோம்.
இவர் வந்து magizhiniyan.
ஆஹா, இவர்தான் மகிழன்,
ஐயோ, இவர் வந்து மகிழன்.
அவர்தான் magizhiniyan.
அவரை கொண்டு வா ராய்ஸே, ராய்ஸே அவரை கொண்டு வா. அவர் தான் magizhiniyan.
தூக்கிட்டு போயிட்டேன் நான் உன்ன.
இவர் மகிழன், இவர் magizhiniyan.
ஐயோ, ஒண்ணு போல இருக்காங்கப்பா ரெண்டு லட்டும்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
சிரிச்சிருங்க சிரிச்சிருங்க.
சிரி.
சிரிச்சிருங்க
ஈ.
ஸ்மைல்.
சிரிச்சிருங்க.
எப்படி சிரிச்சீங்க?
லைட்டுக்கு ஆப்போசிட்டாவா விளையாண்டு நின்னுட்டு
ஏய் இவன் சிரிச்சிட்டா.
இல்ல தெரியுது, நல்லா தெரியுது.
இருக்கோம். அண்ணன் வந்ததுலேருந்து சொல்லிட்டே இருந்தாரு, இவன் ஒருத்தன் மட்டும் பயங்கரமாக சேட்டை பண்ணுவான்னு. ஆரம்பத்தில் அமைதியாகவே இருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவன் சேட்டை ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தான் புரிஞ்சிச்சு அண்ணனும் அண்ணி எவ்வளோ பாடுபடுவாங்கன்னு. அவங்க சொன்னாங்க, நாங்கள் இவங்களை வச்சுட்டு சமாளிக்க முடியலடா சமாளிக்க முடியலடான்னு. இருந்த ஒரு 1 ஹவர்லேயே எங்களுக்கு புரிஞ்சிருச்சு சமாளிக்க ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு. ட்வின்ஸ் இருந்தாலே இதுதானே. ஆனால் அது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும்ல. அன்னைக்கு டேயோட ஹைலைட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாண்டுங்க கூட விளாண்டது தான். அன்னைக்கு அந்த நாங்கள் போன அந்த ஹோட்டலே ஒரு மாதிரி எங்களை தான் பார்த்துச்சு. அந்த அளவுக்கு கத்தி சவுண்ட் விட்டு விளையாடி அலப்பறை பண்ணி ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. மொத்தத்தில் அந்த டே குழந்தைங்களால தான் ஃபுல்ஃபில் ஆச்சு. இப்படியா அன்னைக்கு டேவை சூப்பராக முடிச்சிட்டு டீ கிளாஸுக்கு நான் போகணும்.
தூங்கிட்டாடா? ஏய் நடக்குடா.
இன்னும் ஒரு வருஷம் ஆச்சுன்னா வச்சுக்கோங்க, கூப்பிட்டாங்கன்னா போயிடுவான்.
டீ குடி.
சீரியஸா வச்சுக்கணும்.
ஆ ஆ
எல்லாரும் வந்துருவாங்க போல கூப்பிடுறாங்க.
என்னம்மா வேணும்? டீ வேணுமா? டீ குடிக்கிறீங்களா? அமைதியா இரு சொல்லிட்டேன்.
கோவம் வந்துட்டு.
பேபி
பாய் சொல்லு, பாய்
டாடா.
பாய்.
டாடா. ஆ சரி சரி.
ஆ இருமல் வந்துருச்சு.
இவ்வளவு கத்துனா பிறகு இருமல் வராம நாக்கே அதிருது உள்ளுக்க.
எவ்வளவு சவுண்ட் கொடுத்துருக்கா? முக்கிட்டு கத்துறான்.
அவன் விளக்கா கத்துறான்.
இவனை நீ கூட்டிட்டு இவனுக்கு ரெண்டு பேரையும் அங்க கூட்டு வர சொல்றியே.
அங்க பாரு
கடிக்கும்.
ஏ சாமி, இவனுக்கு தம்பி
கடிச்சு
ஆ
கைய பைய இப்படி முழுக்கிறான்.
ஏய்
போதும் போதும் சாமி. ஏய் இனியா, ஏய்
சரி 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 சரிப்பா சரிப்பா.
ராஜேஷ் வரோம்.
இம்மல் பண்ணிட்டாங்க.
வா வா
நம்ம போயிடலாமாம்மா?
வா.
மகிழினிக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
இல்ல பாப்பா பெரியவ, பாப்பா பெரியவ,
இதுல யாரு மகிழன் யாரு மகிழினி சொல்லு பாப்பா.
இவன் தான் magizhiniyan,
ஆமா பாப்பா பெரியவ.
பாப்பா பெரியவ.
இவன் மகிழன்.
இப்பெல்லாம் அதெல்லாம் நாங்க வல்லவன் பட சிம்பு மாதிரி மாறி போயாமா.
இவன் மகிழன், மகிழினியா?
ஆமா
கரெக்ட்.
எப்படி?
சி magizhiniyan.
தங்கப்ல
அங்க பாரு பண்ணிட்டு.
அவன் முன்னாடி மட்டும் அவனை யாரும் எதுவும் பண்ணக்கூடாது. சவுண்டு தலைவர் விடுவாரு.
கொண்டாடி என் தம்பியா குடுறி, என் தம்பியை குடுறி அப்படி இங்க வாயேன்.
நாலு கூப்பிடுறான் பாரு.
யார்
ஆ, வைப்லயே இருக்கு.
இவன் தூங்கிட்டானா அவன் வைப்ல தான் இருப்பான். லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டா கூட பெட்ரூம் தேடி போய் கட்டில புடிச்சு அவங்க அப்பா கிட்ட போவான். இங்க வருவான், என்ன தேடிட்டு வருவான்.
அவன்
அண்ணன் பண்ணாதான் பண்ணுவார் போல.
அவன் பண்ண உடனே அவன் பண்றான்.
பண்ணோடனே பண்ற பாருங்க. நீங்க சொல்லலாம் கேட்க மாட்டேங்க, அண்ணா பண்ணா
கிளாப்.
கிளாப் பண்ணு.
பண்ணுவேன். கிளாப் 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 பண்ணுமா, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் கிளாப் பண்ணு.
நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. தம்பிக்கு பண்ணி காமிச்சிருங்க.
சிரிப்பு வருது, சிரிப்பு வருது, அழகா இருக்கு சிரிப்பு.
பண்ணுங்க, தம்பிக்கு பண்ணி காமிச்சிருங்க. நாங்க ஆல்வேஸ் ரெடி. ஏமா?
லைட்டா லிவினோட ஃபேஸ்.
கரூர்லேருந்து போகிறதுக்கே மனசு இல்லாமல் அங்கேருந்து கிளம்பணும் ராமேஸ்வரத்துக்கு. அடுத்த விளாக் ராமேஸ்வரத்தில் பார்க்கலாம்.